அலைஹிஸ்ஸலாம். இன்ஷால்லா முந்தானத்து போட்ட வீடியோல அல்ஹம்துலில்லாஹ் சரக்கு வாங்கி புக் பண்ணிட்டே இருக்காங்க. நெருக்கி முடிய போற மாதிரி ஸ்டேஜில் இருக்கு. அந்த மாடல்ல இன்னும் கொஞ்சம் ஒரு 10-50 வியாபாரி கொடுக்குற மாதிரி இருக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இந்த இது பார்த்தோம்னா இன்னைக்கு இதை பாருங்க இன்ஷால்லா. இதுவும் ஒரு ஜரி ஒர்க்கு டிசைன். இன்ஷால்லா டிசைனை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த பிரிண்டிங்கை பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த பிரிண்டிங்கும் இந்த ஜரி ஒர்க்குமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜரி ஒர்க்கும் இந்த பிரிண்டிங்கும் இந்த பக்கமும் இருக்கும், இந்த பக்கமும் இருக்கும். மாசாலா நல்லா அருமையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சால் நல்லா பெருசா இருக்கும். நம்ம காட்டக்கூடிய சால், நம்ம வாங்கி தர சால் தெரியும்ல வியாபாரிகளுக்கு, எல்லாமே பெருசா தான் நல்லா வியாபாரிங்க நல்லா லாங்கா பெருசா இருக்கிற மாதிரி தான் நம்ம வியாபாரிகளுக்கு வாங்கி கொடுப்போம் சால்லாம். அதே மாதிரி பார்த்தோம்னா நல்லா நீளம் அகலம் இறக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு இன்ஷால்லா வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கும். இந்த சால்ல வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங்ல வந்து உங்களுக்கு வந்து 10 சால் இருக்கும். 10 சால்ல வந்து ஒவ்வொரு கலருக்கு இப்ப நம்ம காமிச்சோம்ல, இதுல ஒவ்வொரு கலருக்கும் பார்த்தா ரெண்டு ரெண்டு சால் வரும். இப்ப நம்ம இது காமிச்ச கலரு, இது ஒரு கலரு, இதுல ரெண்டு வந்துடும், இந்த இதுல ரெண்டு வந்துடும், அதே மாதிரி இதுல ரெண்டு வந்துடும், இதுல ரெண்டு வந்துடும். இப்படி டிசைன் எல்லா டிசைனுமே ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும். சாலும் நல்லா சூப்பரா இருக்கும். கிளாத் அந்த சாஃப்ட், அந்த சாஃப்ட்னஸ், அந்த கிளாத் பாத்தீங்கன்னா சாஃப்ட்னஸ், அந்த ஜரி ஒர்க்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அம்சமா அழகா உங்களுக்கு சால் வந்து சூப்பரா இருக்கும். சாலுடைய ரேட்டு 72 ரூபா தான். 10 சாலா எடுத்தீங்கன்னா 220 ரூபா வரும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க சார். சால் இது பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான். இதுவும் சால் நல்லா பெருசா லென்த்தா அழகா மாசாலா இறக்கம் அகலம் நீளம் எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஷால்லா நம்ம காட்டக்கூடிய சால் எல்லாமே அதான். அந்த இறக்கம் அகலம் நீளம் எல்லாம் மாசாலா ரொம்ப அருமையா இருக்கும். டிசைன் பாருங்க, இந்த பாந்தனி டிசைன்லயே இது ஒரு குட்டி புட்டா. அந்த பாந்தனி டிசைன்லயே பாந்தனி புட்டாலேயே குட்டி புட்டா, சின்ன சின்ன பால் பால் அப்படியே வந்து பாந்தனி புட்டா வந்து அந்த குட்டி குட்டி புட்டாவா இருக்கும். சால் இதுலயுமே வந்து 10 சால் வந்துடும். பேக்கிங்ல 10 சால் வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலருக்கு ரெண்டு ரெண்டு வந்துடும். இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலர். இதெல்லாம் உங்களுக்கு வந்து கலர் எல்லாமே அருமையா இருக்கும். சால் வந்து நல்லா சைனிங்கா இருக்கும். இந்த சால் பாத்தீங்கன்னா சைனிங்கா இருக்கும். துணி வந்து அப்படியே நல்லா சைனிங்கா இருக்கும், சாஃப்ட்னஸா இருக்கும், மிருதுவா இருக்கும், சைனிங்கா இருக்கும். சால் நல்லா பெருசா அகலமா இருக்கும். வியாபாரிகளுக்கு இந்த மாதிரி 10 பேக்கிங் எடுத்தீங்கன்னா ஒரு சாலுடைய விலை 74 ரூபா தான். 10 பீஸ் 740 ரூபா தான் வரும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க சார்.